ஹாய், ஹலோ, வணக்கம். ஸோ இது உங்கள் CivilsTute T N P S C channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அறிவியல், ஸோ அறிவியலை பற்றி பார்க்க போகிறோம். எந்த இன்ஸ்டியூட்டுமே அறிவியலை பற்றி அறிவியல் வந்து உங்களுக்கு போடலை, ஸோ அவ்வளோவா போடலை. ஸோ நம்ம நம்ம CivilsTute என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா அறிவியல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முடிக்க போகிறோம். ஓகே, அறிவியலை ஃபஸ்ட்டு எடுத்து ஸோ ஃபஸ்ட்டு முடிக்க போகிறோம். ஸோ அறிவியல் முடிச்சுட்டு தான் அடுத்த சப்ஜெக்ட் வந்து நம்ம போக போகிறோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அறிவியலை படிங்க. ஸோ டெய்லி வந்து ஒரு அரை மணி நேரம் டு ஒரு மணி நேரம், ஒன் ஹவர் வந்து அரை மணி நேரம் மேக்ஸிமம். ஓகே, அரை மணி நேரம் டு ஒன் மணி ஒரு மணி நேரம் ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அறிவியல்ல டென்த்து புக்கு. ஓகே, இப்போ டென்த்து புக்ல இருந்து நிறைய கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல வந்து வந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட பத்து அறிவியல் கேள்விகள். ஓகே, பத்து அறிவியல் கேள்வி வந்து கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல நூ எழுபத்தஞ்சுல பத்து அறிவியல் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த பத்து அறிவியல் கேள்வியில Book Proof வந்து பார்க்க போறோம். ஸோ புக்ல எந்தெந்த புக்ல இருந்து எவ்வளவு கேட்டிருக்காங்க. அப்ப இது பார்த்தாதான் உங்களுக்கு ஒரு புக்கு படிக்கிறப்ப எந்த புக்கு படிக்கணும், அறிவியலுக்கு வந்து எந்த புக்கு படிக்கணும். நீங்க ஒரு பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்சிருக்க கூடாது. ஏன்னா குரூப் ஃபோர் குவாலிஃபிகேஷன் டென்த் தான். ஓகே, ஸோ அதனால tenth sixth to tenth book வரைக்கும் உங்களுக்கு போதும். ஸோ அதுலேயுமே டென்த் புக் வந்து எவ்வளோ முக்கிய முக்கியமானதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஓகே, அப்போ Book Proof. ஸோ எந்த எந்தெந்த கேள்வி எந்த புக்ல இருந்து எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பாருங்க, டோட்டல் கொஸ்டின் பத்து. ஓகே, டோட்டலா பத்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதுல எயித்து புக்ல இருந்து மட்டும் ஒரு ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. எயித்து புக்ல ஒரு கொஸ்டின், நைன்த் புக்ல ஒரு கொஸ்டின், டென்த் புக்ல எட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க மொத்தம். ஓகே, டென்த் புக்ல எட்டு கொஸ்டின், ஆக மொத்தம் பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ டென்த் புக்கு எவ்வளவு முக்கியம்னு சொல்லிட்டு நீங்க பாத்துக்கோங்க. எல்லா சப்ஜெக்ட்டுமே டென்த் புக் முக்கியம். பாலிட்டிக்கு டென்த் புக் முக்கியம், ஜாகிரபிக்கு டென்த் புக் முக்கியம், ஹிஸ்ட்ரிக்கு டென்த் புக் முக்கியம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சயின்ஸுக்கும் டென்த் புக், அறிவியலுக்கும் டென்த் புக் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ டென்த் புக்ல இருந்து மட்டுமே உங்களுக்கு எட்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ பத்து கொஸ்டின் மொத்தம் கேட்டிருக்காங்க அறிவியல்ல. ஓகே, ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, எபித்தீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஷ் என்று பெயர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா பத்தாவது அலகு இருபத்தொன்னு. உங்களுக்கு நாங்க ஈஸியா கம்பேர் பண்றேன். ஏன்னா நீங்க பத்தாவது புக்குன்னு போட்டா எங்க போய் தேடணும். அதுக்கு நாங்க என்ன பண்ணிட்டோம் பாத்தீங்கன்னா யூனிட் எந்த யூனிட்ல இருந்து இந்த கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு இந்த அப்படியே பாஸ் பண்ணிட்டு இந்த டென்த் புக்ல இரு யூனிட் இருபத்தொன்னு எடுங்க. ஸோ யூனிட் இருபத்தொன்னு எடுத்துட்டு இந்த புற்றுநோயின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் டுவெண்ட்டி ஒன்ல ஒரு டாபிக் இருக்கும். ஓகே, அந்த புற்றுநோய் வகைகளை நீங்க உட்காந்து படிங்க. ஓகே, அந்த புற்றுநோய் ஏன்னா நம்ம இந்த இந்த குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின் நம்ம வரப்போற குரூப் ஃபோர்ல போன குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின் வரப்போற குரூப் ஃபோர்ல கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு. அதனால இந்த அழகு இருபத் இருபத்தொன்னு இருபத்தொன்னு யூனிட் எடுத்துட்டு புற்றுநோய் வகைகள் சொல்லிட்டு அதை படிச்சுக்கோங்க. ஓகே, அப்ப எபித்தீலியல் செல் புற்றுநோய் உருவாவதற்கு எது காரணம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதுல. அப்ப இது டென்த் புக்கு இருபத்தி டுவெண்ட்டி ஒன்ல வந்து இருக்கு. அடுத்து இது பாருங்க, கீழ்கண்டவற்றுள் சரியானவை கூற்றுகள் யாருன்னு சொல்லிட்டு நாலு இது கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது அலகு எட்டு. ஓகே, யூனிட் எயிட்ல. ஸோ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாதுக்கள் பிரித்தெடுக்கும் முறைகள் அல்லது அடர்பிடிக்கும் முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு யூனிட் எயிட்ல பத்தாவது புக்ல வந்து இருக்கு. ஸோ இதுவுமே நீங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட் வந்து எது தப்புன்னு சொல்லிட்டு நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டை வாசிங்க. ஸோ நாலு ஸ்டேட்மெண்ட்ல எது சரி எது தப்பு, ஸோ ஆன்சர் என்ன வரும்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஸோ அப்ப எயித்து புக்ல இந்த டென்த் புக்ல எயித்து சாப்டர்ல வந்து இந்த கொஸ்டின் வந்து இருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து குரோமோசோம் இருபத்தொன்னில் ஒரு நகல் கூடுதலாக இருப்பின் அதனால் ஏற்படுவது. இது பத்தாவது புக்ல யூனிட் எயிட்டீன்ல இருக்கு. ஓகே, யூனிட் பதினெட்டுல சடுதி மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து இருக்கும். ஸோ செக் பண்ணுங்க. ஸோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு கொஸ்டின் பாஸ் பண்ணிட்டு டென்த் புக் எடுத்துக்கோங்க. புக்கில் இந்த அழகு யூனிட் எயிட்டீன்ல பத்தாவது புக்கில் பாருங்க, சடுதி மாற்றம்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். ஸோ அப்படியே இந்த கொஸ்டின் வந்து இருக்கும். ஓகே, இதுனா டைரக்ட் கொஸ்டின், அப்படியே டைரக்ட் கொஸ்டின். ஏன்னா இந்த இந்த மாதிரி கொஸ்டின் எப்படி கேட்பாங்க பார்த்தீங்கன்னா டென்த் புக்கை பொறுத்தளவு உங்களை ஹைலைட் பண்ணியிருக்க இதை மட்டும் படிச்சுக்கோங்க. ஓகே, டென்த் புக்கில் என்ன சொல்லியிருப்பாங்க, அந்த பிளாக் கலரை ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை மட்டும் படிச்சாலே உங்களுக்கு போதும். ஸோ எல்லாமே உட்காந்து படிக்க தேவையில்ல. ஸோ அப்போ இந்த ஏன்னா இந்த கொஸ்டின் பார்த்தாதான் அந்த இந்த புக்கை பார்த்தாதான் உங்களுக்கு இந்த கொஸ்டின் இங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஓகே, அடுத்து சரியான இணையை கண்டுபிடி. ஸோ பத்தாவது புக்கில் யூனிட் எயிட்டீன்ல, அது அப்போ இதுவுமே யூனிட் எயிட்டீன்னு கேட்டிருக்காங்க, இதுவுமே யூனிட் எயிட்டின்னு கேட்டிருக்காங்க. வாட்சன் மற்றும் கிரிக்கெட்டின் கிரிக்கின் டிஎன்ஏ மாதிரி. ஸோ இந்த டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுமே பாஸ் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்க. ஓகே, அடுத்தல பத்தாவது அலகு இருபத்தி ரெண்டு யூனிட் டுவெண்ட்டி டூல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மென்மையான வண்டல் பாறை அடுக்குகளின் துளைகளில் உள்ள வாயுவின் பெயர். ஸோ வாயு வந்து நிறைய வாயு வந்து இந்த கேஸ் வந்து இருக்கும். உங்க டென்த் புக்ல வந்து டைப் ஆஃப் கேஸ் வந்து இருக்கும். அதுல ஒரு கேஸ் தான் ஷேல் கேஸ், ஷேல் வாயு. ஸோ அதுல இருந்து கேட்டிருக்காங்க கொஸ்டின். ஸோ இது சுற்றுச்சூழல் மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட்ல ஷேல் வாயு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுற்றுச்சூழல் மேலாண்மை சொல்லிட்டு உங்களுக்கு இது ரொம்ப முக்கியம், சுற்றுச்சூழல் மேலாண்மை. ஓகே, ஸோ இது தனி டாபிக்கே இருக்கு உங்களுக்கு. அறிவியல் பொறுத்தளவு சுற்றுச்சூழல் மேலாண்மை தனி டாபிக்கே இருக்கு. ஸோ அதனால சுற்றுச்சூழலை பத்தி படிக்கிறது கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துடும். ஸோ பத்து ப பன்னெண்டு கொஸ்டின் கேட்கறாங்க, ரெண்டு கொஸ்டின் தான் கண்டிப்பா இந்த சுற்றுச்சூழல் இருந்து கண்டிப்பா வந்துடும். அப்போ அழகு இரு யூனிட் டுவெண்ட்டி இருபத்தி ரெண்டுல இந்த சுற்றுச்சூழல் மேலாண்மை டாபிக்ல ஷேல் கேஸை பத்தி, ஷேல் வாயுவை பத்தி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து ஸோ இந்த மேட்ச் the following வந்து கேட்டிருக்காங்க. இது அப்படியே எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா டென்த் புக்கில் டென்த் புக்கில் யூனிட் பதினொன்னுல கார்பனும் அதன் சேர்மங்களும் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த யூனிட் ரொம்ப முக்கியமான யூனிட். ஓகே, படிக்கிறப்ப நீங்க படிக்கிறப்ப இந்த யூனிட் வந்து படிச்சுக்கோங்க. பத்தாவது புக்கில் அலகு பதினொன்னுல இருக்கும். ஸோ இதை செக் பண்ணி பாருங்க. ஓகே, இது வந்து டேப்ல காலத்துல இருக்கும். ஒரு பாக்ஸ்ல போட்டுட்டு இந்த சைடு வந்து கூட்டு பொருள், இந்த சைடு வினைப்படு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா வந்து கொடுத்துருப்போம். அதுல இருந்து கேட்டிருக்காங்க. இது ஸோ சயின்ஸை பொறுத்தவரை இந்த பாக்ஸ் கொஸ்டின் வந்து நல்லா உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணிக்கோ. ஓகே, டூ you know இந்த மாதிரி பாக்ஸ் கொஸ்டின் வந்து இருக்கும். ஸோ அதுவுமே நம்ம வீடியோ வந்து போடுவோம். அறிவியலில் வந்து நம்ம வீடியோ வந்து அடுத்தடுத்து போடுவோம், அதுவுமே பாருங்க. ஸோ இந்த இப்போ இந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த கொஸ்டின் என்ன பண்ணுங்க அப்படின்னா பாக்ஸ்ல வந்து இருக்கும். ஸோ அந்த பாக்ஸை போய் டென்த் புக்கில் வந்து செக் பண்ணுங்க, போய் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்க. ஓகே, அடுத்து இது வந்து என்ன கேட்டிருக்காங்க, நியூட்டனின் முதல் இரண்டாம் விதி, பாஸ்கல் விதி, மேற்கண்ட அனைத்தும். இந்த விதிகள் இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துடும். ஓகே, ஸோ விதிகள் ஃபர்ஸ்ட் சிலபஸே பிசிக்ஸ் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த விதிகள்னு சொல்லிட்டு ஒரு தனி டாபிக் இருக்கும். ஸோ அந்த விதிகள் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். ஓகே, ஸோ அதில் இதில் வந்து பாஸ்கல் விதியை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அந்த விதிகள் பற்றியும் தனியாக ஒரு வீடியோ வந்து போடுவோம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ். ஏன்னா அறிவியலை பொறுத்தளவு அந்த மாதிரி ஷார்ட் வீடியோஸ் போட்டால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ அது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே இருக்கும். ஓகே, அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள அந்த அறிவியல் வந்து நீங்கள் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டாபிக் எடுத்து நம்ம போட போகிறோம், அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ எட்டாவதுல எட்டாவது புக்கில் அலகு ரெண்டு, ஓகே, யூனிட் டூல பாஸ்கல் விதின்னு சொல்லிட்டு டைரக்ட் கொஸ்டின் தான் இந்த இது. ஓகே, அடுத்து பத்தாவது புக்கில் யூனிட் ஒன்ல இயக்க விதிகள் அப்படின்னு சொல்லி நியூட்டனின் விதிகள்ல இது வந்து இருக்கு. ஓகே, நியூட்டனின் விதி நான் சொன்ன மாதிரி விதிகள்ல இருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டாங்க உங்களுக்கு. அப்போ விதிகள் ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஒன்பதாவது யூனிட்ல யூனிட் ஒன்பதாவது புக்கில் unit twenty one unit twenty ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம். எப்படி நம்மளுக்கு இந்த மனித நோய்கள் முக்கியமோ அதே மாதிரி இந்த ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுல பாத்தீங்கன்னா உணவு கலப்படம். ஸோ உணவு கலப்படம் உங்களுக்கு சிலபஸ்ல பாத்தீங்கன்னா உணவு கலப்படம்னு சொல்லிட்டு தனி கடைசியில் ஒரு வார்த்தை வந்து இருக்கும். இந்த உணவு கலப்படம் ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து ஒன்பதாவது புக்ல உணவு கலப்படத்தை பத்தி ஒன்பதாவது புக்ல மட்டும் தான் இருக்கு. நைன்த் புக்ல இந்த யூனிட்ல மட்டும் தான் இருக்கு, யூனிட் டுவெண்ட்டி ஒன். அப்போ உணவு கலப்படம் எடுத்துட்டா நீங்க படிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஓகே, அப்போ யூனிட் டுவெண்ட்டி ஒன் எடுத்துட்டு நைன்த் புக் எடுத்துட்டு யூனிட் டுவெண்ட்டி ஒன் அந்த உணவு கலப்படத்தை படிச்சு முடிச்சிருங்க, இப்பயே படிச்சு முடிச்சிருங்க. ஓகே, அப்போ இந்த மேத்ஸ் ஃபாலோயிங் வந்து பாருங்க. ஓகே, அடுத்து பத்தாவதுல யூனிட் ஃபோர்ல மின்னோட்டவியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல வந்து இது டேப்ல காலத்துல இருக்கும். ஸோ சயின்ஸ் புக்கை பொறுத்தளவு டேப்ல காலத்துல இருக்கிறத ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க. ஓகே, எது எது டேப்ல காலத்துல இருக்கோ எல்லாமே முடிச்சிருங்க. ஸோ இது வந்து அதுல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். ஓகே, அப்போ பத்து கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் எயித்து, ஒரு கொஸ்டின் நைன்த்து, எட்டு கொஸ்டின் வந்து டென்த்ல இருந்து கேட்டாங்க. அப்போ பத்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வரப்போகிற குரூப் ஃபோர்ல செவன்த் புக்ல இருந்து கேட்குற சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால first seventh, eighth, ninth, tenth இந்த நாலு புக்கு படிச்சுக்கோங்க. சிக்ஸ்த்து ரொம்ப பேசிக்காக இருக்கும். ஓகே, ஸோ கடைசி டைம் இருந்தால் சிக்ஸ்த்தை படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ seventh, eighth, ninth, tenth. So அது அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா CivilsTuteல இருந்து முக்கியமான ஐம்பது தலைப்புகள் வந்து போட போறோம். ஓகே, ஸோ ஃபிசிக்ஸில் ஐம்பது தலைப்புகள், கெமிஸ்ட்ரியில் ஐம்பது தலைப்புகள், பயாலஜியில் ஒரு முப்பது ஐம்பது தலைப்புகள் வந்து இந்த தலைப்புகளை படித்தாலே, டாபிக்ஸை படித்தாலே உங்களுக்கு போதும். ஸோ அறிவியல் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக அந்த கேட்குற கொஸ்டின் வந்து ஈஸியாக நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். Okay, so top fifty question, அதாவது இது வரைக்கும் கேட்ட அறிவியலில் இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்ட டாபிக் கோர் டாபிக்ஸ்லேருந்து இந்த டாபிக் படித்தாலே போதும். ஸோ அந்த மாதிரி டாபிக் தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஐம்பது டாபிக் ஐம்பது டாபிக் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதில் அதுலேயுமே ரிலேட்டடாக ஒரு வீடியோ வந்து போட போகிறோம் அறிவியலுக்கு. ஸோ அதுவுமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.